இப்போ ஒன்று அவன், இரண்டு அவன் இன்னருள், மூன்று உணர்ந்தான். ஆனா இப்ப பாடம் பண்றவங்களுக்கு இது புரிஞ்சிடும். இதையே மாணிக்கவாசகர் சொல்றாரு, ஏகன் அநேகன். நான் சொல்றேன் இல்லையா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரக, அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு சகசிராரம். பழையபடி நம்ம இறைவன் கிட்ட இருந்து எப்படி வந்தோமோ அப்படி போய் சேர முடியாது. இந்த மலங்களை இதுல இருந்து கழிச்சிடணும், எடுக்கணும், வெளியில எடுக்கணும். இந்த ஆணவம் வர்றதுக்கான காரணமே நான் எனது, இந்த ரெண்டு தான். அதனால இது அவ்வளவு ஈஸியா எடுத்துட முடியாது. ஆனா எடுக்கிறதுக்கும் வழி சொல்லி இருக்கிறாங்க ஞானிகள். நான் எனது என்ற அகங்காரம் மமகாரம் ரெண்டா பிரிச்சு,
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆதாரம்ன்றது சிவம், இயக்கம்ன்றது சக்தி. இப்போ ஒன்று அவன், இரண்டு அவன் இன்னருள், மூன்று உணர்ந்தான். மூன்று உணர்ந்தான் என்னன்னா மாயையிலிருந்து விடுபட்டவன். இறைவனுக்கு மாயை கிடையாது, மும்மலங்கள் கிடையாது. மூன்று வென்றனன். நமக்கெல்லாம் மும்மலங்கள் இருக்கு இல்லையா, மாயமலம், ஆன்ம மலம், கண்ம மலம்னு மும்மலங்கள் இருக்கு. இந்த மும்மலங்களும் இறைவனுக்கு இல்லை. அதனால வென்றனன், மும்மலங்களை வென்றனன். மூன்று வென்றனன். நான்கு உணர்ந்தான். நான்கு என்ன? நான்கு வேதங்கள். வேதங்களை எழுதுனது இறைவன் தான். ரிக், யஜூர், சாம, அதர்வனன்ற நாலு வேதங்களை எழுதுனது இறைவன், படைச்சது அவர் தான். அதனால நான்கு உணர்ந்தான். ஐந்து வென்றனன். அஞ்சு பஞ்சபூதங்கள் அவரை கட்டுப்படுத்தாது, ஆனா நம்மளை கட்டுப்படுத்தும் இல்லையா? இப்ப அஞ்சு பஞ்சபூதங்களை அவரு வென்றார். அதனால ஐந்து வென்றனன். ஆறு ஆறு விரிந்தனன் வரும். ஆறு விரிந்தனன் அப்படின்னா ஆறு ஆதாரங்கள். ஆறு ஆதாரங்களும் இருக்கிறதே இறைவன் தான். நான் சொல்றேன் இல்லையா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரக, அநாகதம், விசுத்தி, ஆக்ஞைன்னு சகசிராரம். ஆறு ஆதாரங்களாகவும் விரிந்திருக்கிறான் கடவுள். எல்லாத்துலயும் கடவுள் இருக்காரு. அப்போ ஆறு விரிந்தனன். ஏழு உம்பர் சென்றனன். இந்த ஏழுன்னா என்ன?
ஏழு உம்பர் சென்றனன் அப்படின்வாங்க. இதுல என்னன்னா அஞ்சு பஞ்சபூதங்கள், சந்திரக்கலை சூரியக்கலை, இது ரெண்டும் ஏழு ஏழு உம்பர் சென்றனன். எட்டு எட்டை உணர்ந்தான், உணர்ந்து எட்டேன்னு. எட்டுன்னா என் குணத்தான்னு இறைவனை சொல்லுவாங்க இல்லையா? என் குணத்தான் இறைவன் எப்படின்னா என் குணத்தான். அப்போ அந்த எட்டை உணர்ந்து இறைவன் என்ற எட்டு குணங்களை உடைய இறைவன்ற பொருளை நீ உணர்ந்து அவனை எட்டுறதுக்கான வழியில பயணம் பண்ணு. இப்ப எட்டே உணர்ந்து எட்டே அப்படின்னு முதல் பாட்டிலேயே திருமூலர் பாடியிருப்பார். எவ்வளவு சூட்சமமா இதுல விஷயங்களை வச்சிருக்காங்க. ஆனா இப்ப பாடம் பண்றவங்களுக்கு இது புரிஞ்சிடும். இதையே மாணிக்கவாசகர் சொல்றாரு, ஏகன் அநேகன் இல்லையா? ஏகன் அநேகனா இருக்காரு. இது மாணிக்கவாசகர் பாட்டுல நிறைய இடத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ ஒருவன் கடவுள், அவனே ஏகனா இருந்தவன் அநேகனா உருவாகி இருக்கார். அப்ப அநேகன்றது நாம, ஏகன்றது பரம்பொருள். அதுல இருந்து வந்த ஒரு ஒரு துளி தான் நாம இந்த ஆன்மா. அப்போ அதுல அதுல இருந்து வந்த நாம அதுலயே போய் சேர்ந்தாகணும். இல்லைன்னா வேற வழி இல்லை, இந்த பிறவி சுழற்சியில வந்துகிட்டே இருக்கணும். அப்போ இதுல இருந்து விடுபட்டு நம்ம அதுல போய் சேரணும்னு சொன்னா என்ன பண்ணணும்? இப்போ மில்லுல இருந்து வர துணி வேஷ்டி எப்படி வருது? வெள்ளையா வருது இல்லையா? ரெண்டு நாள் நம்ம கட்டிட்டு மூணாவது நாள் துவைச்சிட்டாலே அந்த கலர் மாறி போயிடும் இல்லையா? அப்போ மில்லு துணியும் இதையும் ஒப்பிட முடியாது. ஒரு ரெண்டு நாள் கட்டிட்டதுக்கு அப்புறம் மில்லுல இருந்து வர துணியோட இதை ஒப்பிட முடியாது. அதே மாதிரிதான் நாம இறைவன் கிட்ட இருந்து வர்றப்ப எப்படி இருந்தோமோ அப்படி ஆனாதான் அங்க போய் சேர முடியும். ஆனா ரெண்டு நாள்லயே நம்ம கலர் மாறிட்டோம். அங்கிருந்து வந்துட்டோம்ல, இங்க வந்தோடனே மாறிட்டோம். என்ன காரணம்? ஏன் இங்க வந்தா மாறிட்டோம் அப்படின்னா, இங்க இருவினை இருக்கு, எல்லாமே இருவினைகள். அப்ப இங்க வந்துட்டு அந்த மண்ணுக்கு வந்தாச்சுனாலே மாறிதான் ஆகணும். இருவினையில மாட்டிக்கிட்டு தான் ஆகணும். இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது, வழியே கிடையாது. அப்போ இதுல வந்து மாட்டிக்கிட்டு இதுல இருந்து நம்ம இந்த பிறவி சுழற்சியில உழலும் போது இந்த மில்லுல இருந்து வந்தா மாதிரி இருக்கிற வேஷ்டியாவே இருக்க மாட்டோம். இப்ப இறைவன் கிட்ட இருந்து எப்படி வந்தோமோ அதுல இருந்து நம்ம மாறுபட்டுருவோம். அப்ப மீண்டும் அதுல போய் சேரணும்னு சொன்னா திரும்ப அதே மாதிரி நம்ம மாறியே ஆகணும். அப்படி மாறுறதுக்கான முழு வேலையை தான் இந்த பாடம் செய்யும். அப்ப இந்த பாடத்தை வாங்கி நாம இப்ப என்ன பண்றோம்னா, புளிய போட்டு செம்பை தொலைக்கிற மாதிரி தான் நம்ம பண்ற வேலையே. இப்போ ஆல்ரெடி செம்புக்குள்ள களிம்பு இருக்கதா செய்யும் இல்லையா? செம்பை நீங்க என்னதான் ஒரு செம்பு பாத்திரம் எடுத்துட்டு வந்து புளிய போட்டு நல்லா தேய்ச்சி எல்லாம் பண்ணா நல்லா மினுக்கும், பல பல பலன்னு இருக்கும். தேய்ச்சி முடிச்ச உடனே கழுவுனதுக்கு அப்புறம் இல்லையா, பல பலன்னு இருக்கும். ஒரு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா பழையபடி ஆயிட்டு இருக்கும். இல்ல மறுநாள் பாத்தீங்கன்னா பழையபடி ஆயிடும். அப்ப என்ன அர்த்தம்னா ஆல்ரெடி அந்த செம்புக்குள்ள களிம்பு இருக்குது இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த உடல் எடுத்துட்டு வந்த இந்த உயிருக்குள்ள ஏற்கனவே செம்பு கலந்த மாதிரி இந்த ஆன்மா இந்த மலங்கள் கலந்துருக்கு. மலங்கள் இருக்கிறதுனால பழையபடி நம்ம இறைவன் கிட்ட இருந்து எப்படி வந்தோமோ அப்படி போய் சேர முடியாது. இந்த மலங்களை இதுல இருந்து கழிச்சிடணும், எடுக்கணும், வெளியில எடுக்கணும். இந்த மலங்களை எல்லாம் வெளியேற்றணும். அப்போ செம்பை புளி போட்டு தொலைக்கி மினுக்கினா மாதிரி நம்ம புளி போட்டு தொலைக்கி மினுக்க முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? இந்த மலங்கள் கழியறதுக்கு என்ன பண்ணணும்? மும்மலங்கள், இந்த மும்மலங்கள் கழியறதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ முதல்ல அந்த ஆணவம், கண்மம், மாயை, இதுல முதல்ல நம்ம எடுக்க வேண்டியது ஆணவம். இந்த ஆணவம்னா என்ன அப்படின்னா அது ரெண்டு விஷயத்துல இருக்குது. நான் எனதுன்ற ரெண்டு விஷயத்துல ஆணவம் வந்துடும். இந்த ஆணவம் வர்றதுக்கான காரணமே நான் எனது, இந்த ரெண்டு தான். இந்த நான் எனது என்னன்னா ஒண்ணு அகங்காரம், இன்னொன்னு மமகாரம். இந்த ஆணவத்திலிருந்து வந்த குழந்தைகள் அகங்காரம் மமகாரம் அப்படி ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டையும் ஒழிச்சிடணும். அப்போ இந்த ரெண்டுன்னா என்னன்னா, இப்ப நான் யார் அப்படின்னா என் பேர் சீனிவாசன், இந்த டவுல் இது என்னுடையது. இந்த என்னுடையதுன்றதும் நானுன்றதும் இருக்கக்கூடாது. அது இல்லாம இருக்குமா? இப்ப யாரோ அந்த டவுல போட்டு வச்சிருக்கேன், யாரோ வந்து எடுக்கிறாங்க, எப்பா இது எடுக்கிற, இது எந்துப்பா, நான் சொல்லதான் செய்வேன். ஏன்னா அப்படியே பழகியாச்சு நாம. இந்த நான் எனதுன்றது அப்படியே பழகிட்டோம். அதனால இது அவ்வளவு ஈஸியா எடுத்துட முடியாது. ஆனா எடுக்கிறதுக்கும் வழி சொல்லியிருக்கிறாங்க ஞானிகள். ரொம்ப சிறப்பா இதுக்கெல்லாம் வந்து வழி சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த அகங்காரம் போவோம் அப்படின்னா பிச்சை எடுத்தா போயிடும்ன்றார் ஒரு ஞானி. அதுக்காக இந்த பாடம் வாங்குவாங்க, நாங்கெல்லாம் பிச்சை எடுக்கணுமா அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. நம்மளை சொல்லலை, ஒரு ஞானம் அடைஞ்சவங்க பிச்சை அந்த நிலைக்கு போனாதான் ஞானம் வரும். ஏன்னா இவரு பத்ரகிரியா சொல்லுவாரு, அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அகங்காரத்தை உள்ள அடக்கவே முடியாது. அடங்குமாது அகங்காரம் உள்ள அடங்காது. அதை பிரிக்கணும். அகங்காரத்தை மமகாரமாவும் நான் எனது என்ற அகங்காரம் மமகாரம் ரெண்டா பிரிச்சு அதுல ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியா, அதாவது ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது தான் பலமா இருக்கும். ரெண்டுத்தையும் பிரிச்சிங்கன்னா பலம் குறையும். இதை குறையும் போது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வெளியே தள்ளி விட்டுறலாம். இது வந்து ஞானிகளோட சூட்சமம் இது. அப்போ அதை எப்படி குறைச்சிடலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க ஞானிகள். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. அது இருந்தா நான் எனதுன்றது வந்துடும். அதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். அவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர்ன்றதோ, இல்ல அவங்க நிலை வேற என் நிலை வேறன்றதோ, இல்ல ஆண் பெண்ன்ற பேதம் பார்க்கறதோ.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.